Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம ஒரு புது வெரைட்டிஸ் ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் நம்ம மதுரை Naachiyars பார்த்துட்ருக்கோம். ஸோ இந்த சாரீஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஜில் ஜில் ஜிகர்தண்டா சாரீ கலெக்ஷன்ஸ் பார்க்குறோங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி முப்பது ரூபா இருக்கக்கூடிய சாரீஸ். இது எல்லாமே new arrivals of Naachiyars. So daily நம்ம ஒவ்வொரு புது வெரைட்டிஸ் ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்குறது ஒரு புது வெரைட்டிஸ் ஆஃப் Naachiyars. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா சாரீலாம் உங்களுக்கு வந்து மைல்டு ஜரியும் வருது, டிஜிட்டல் பிரிண்ட் மாதிரி சாரியில் பிரிண்ட்டும் வந்துடுது, ஜரியும் கொடுத்துருக்காங்க. நல்லா கிராண்ட்னஸாக இருக்கக்கூடிய சாரீ அஃபோர்டபுள் ரேஞ்ச்லேயும் இருக்குது. ஸோ ஆயிரரூபா பட்ஜெட்டில் அழகான சாரீ கலெக்ஷன்ஸ் பார்க்கணும்னா இந்த மாதிரியான சாரீஸ் நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஸோ வாங்க சாரீ கலெக்ஷன்ஸ் ஒவ்வொன்றா ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸோ சாரீ வந்து இது முந்தானை, அப்படியே உங்களுக்கு முந்தானை வந்து ஃப்ளாரல் டிசைன் அப்படியே இறங்கிக்கிட்டே வருது பாருங்கள். இது ப்ளவுஸு. ஸோ கீழே பாட்டம் ஃபுல்லாமே இந்த மாதிரி ஃப்ளாரல் டிசைன் வந்திருக்கு. சாரீ ஃபுல்லாக ஜரி வருது. டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கான்னு பார்ப்போம். ஸோ உங்களுக்கு அந்த டிரான்ஸ்பரன்சியும் இல்லைங்க. சூப்பராக இருக்குது சாரீ கலெக்ஷன். ஸோ ஜில் ஜில் ஜிகர்தண்டா சாரீ கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருக்கா அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். என்ன மாதிரியான சாரீஸ் வேணும் அப்படின்றதையும் கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. ஸோ ஒவ்வொரு சாரியும் யூனிக்காக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஒரே பேட்டர்னைஸ்ட் சாரீஸாக இருக்காது. இது வந்து முந்தானை. ஸோ இது ப்ளவுஸு. சாரீ உள்ள ஃபுல்லாக பாருங்கள் டிசைனு சூப்பராக இருக்குது. சாரீ ஃபுல்லாக குட்டி குட்டி ஜரியாக ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. ஜில் ஜில் ஜிகர்தண்டா சாரீ கலெக்ஷன்ஸ் பார்த்துட்ருக்கோம். ஸோ கிராண்டாக ஃபங்க்ஷன் வேறாக அந்த மாதிரியான சாரீஸ் நீங்கள் வியர் பண்ணலாம். இது பாருங்கள், கிரே அண்ட் பிளாக் காம்பினேஷனில். இது முந்தானை, இது ப்ளவுஸு. ஓகேப்பா. ஸோ சூப்பராக இருக்குது சாரீ கலெக்ஷன். ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். ஸோ ஒவ்வொரு சாரியும் உங்களுக்கு வந்து யூனிக்காக இருக்கக்கூடிய கேட்லாக் சாரீ கலெக்ஷன்ஸ். இது முந்தானை, இது ப்ளவுஸு. டபுள் சைடு உங்களுக்கு பார்டர் வந்துடுது. ஸோ ஜிகர்தண்டா சாரீ கலெக்ஷன்ஸ் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் இதா ஜிகர்தண்டா சாரீஸ். ஸோ நம்ம பார்த்துட்டு இருக்க அடுத்த சாரீ அழகான ஒரு மெரூன் முந்தான சாரீ ஃபுல்லாக காப்பரில் கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப ஸ்டன்னிங்காக இருக்குது பாருங்கள். இது ப்ளவுஸு. ஸோ இந்த டிசைனே ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ ஒரு அஞ்சு வெரைட்டிஸ் ஆஃப் சாரீஸ் நம்ம பார்த்துருக்கோம். ஜில் ஜில் ஜிகர்தண்டால நல்லா கிராண்டாக சாரீ ஃபுல்லாமே இந்த ஜரி வந்திருக்கிறது ரொம்ப அழகாக இருக்குங்க. இது எதுவுமே பிரிண்ட்டு கிடையாது. உங்களுக்கு ஜரி பாருங்கள், சாரீ ஃபுல்லாமே இந்த ஜரி வருது. இது மெட்டீரியல் வந்து டிஷ்யூ மெட்டீரியலில் ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வெரைட்டிஸ் ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். ஒரு புது வெரைட்டிஸ் ஆஃப் சாரீஸோட நெக்ஸ்ட்டு உங்களுக்கு மீட் பண்ணுறேன்.
ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். கலக்கல் கலெக்ஷன்ஸ், Assalta Vaangalam Vaanga ரெண்டு சேனல் இருக்குது. ரெண்டையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.